அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் சம்மரில் பெரும்பாலான குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய வேர்க்குரு பற்றி பார்க்க போகிறோம். எதனால் வருது, வேர்க்குரு இருக்கும்போது என்ன பண்ணணும், வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேர்க்குரு ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஒரு கான்செப்ட் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்முடைய தோலோட குறுக்கு வெட்டு தோற்றம். தோலில் பார்த்தீங்கன்னா இது மேல் லேயர், இது வந்து அடிப்புற லேயர், எபிடெர்மிஸ் டெர்மிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கும், அதாவது முடி இருக்கும். ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து வியர்வை சுரப்பி. இங்கேருந்து வந்து வியர்வை உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆகிற அந்த வியர்வை வந்து இந்த ஒரு வியர்வை அந்த சுரப்பியோட வியர்வை அந்த நாளம் வழியாக வெளியில் வரும். இந்த இடத்துக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்ததுக்கு அப்புறமா தோல்ல இருந்து அது நீராவியாக மாறி காற்றுல போயிடும். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கும் இப்படி தான் வந்து நடக்கும். எதனால இந்த வியர்வை வந்து உற்பத்தி ஆகுது? முக்கியமாக வந்து நம்ம உடம்போட வெப்பநிலையை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு வியர்வை சுரப்பிகள் ப்ராப்பராக வேலை செய்யறது ரொம்பவே அவசியம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உடம்பு வந்து ரொம்ப heat ஆகுது அப்படின்னா உடம்புக்குள்ளே இருக்க அந்த ஹீட்டை வந்து வியர்வை மூலமாக வெளியில் கொண்டு வந்து நீராவியாக மாறும். ஸோ உடம்போட அந்த heat வந்து கம்மியாகும். இதே வந்து உடம்பு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னா வேர்க்காது. ஸோ வியர்வையோட முக்கியமான வேலை வந்து பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறது. இப்போது இந்த சம்மரில் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய வியர்வை வந்து உற்பத்தி ஆகும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு சம்மரில் வந்து ரொம்ப உடம்பு heat ஆகும். உடம்பு heat ஆகும்போது அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக நிறைய வியர்வை வந்து உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகி வியர்வை வந்து வெளியில் வரும்போது சப்போஸ் வந்து இந்த வியர்வை நாளத்தில் இந்த இடத்துல வந்து அடப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, என்னாகும், உற்பத்தி ஆகிற அந்த வியர்வை ஃபுல்லாக தோலுக்கு கீழேயே வந்து டெபாசிட் ஆகும். ஸோ தோலுக்கு கீழேயே வந்து இந்த இடத்துல கலெக்ட் ஆகும். அப்படியே கலெக்ட் ஆகி கலெக்ட் ஆகி வந்து தோலுக்கு கொஞ்சம் மேலே தூக்கும். ஸோ அப்போ இது மாதிரி ஒரு கொப்பளம் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுதான் வந்து வேர்க்குரு அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த வியர்வை துளி வந்து குரு மாதிரி வந்து வெளியில் தெரியும், அதுதான் வந்து வேர்க்குரு. காரணம், வியர்வை வந்து நிறைய உற்பத்தி ஆகுது. ரெண்டாவது, வியர்வை சுரப்பியோட அந்த நாளங்கள் வந்து பிளாக் ஆகுது. ஸோ இந்த காரணத்தினால தான் வேர்க்குரு வந்து ஏற்படுது. ஸோ சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேர்க்கும், அது வந்து நேச்சுரல் தான், அது வந்து ஒரு காரணம். ரெண்டாவது, குழந்தைங்க வந்து சம்மரில் வந்து லீவ் விட்டுருவாங்க. குழந்தைங்க வந்து வெளியில் போய் வெயிலில் ரொம்ப நேரம் விளையாடுவாங்க. பொல்யூஷன், தூசு, டஸ்ட்டு எல்லாமே வந்து இது வந்து காற்றுல இருக்கிற அந்த துகள்கள் வந்து வேர்வை சுரப்பியோட அந்த நாளங்களை வந்து போயிட்டு அங்கே உட்காந்து அதை பிளாக் பண்ணிடும். ஸோ வேர்வை வந்து உள்ளே தாங்கிடும், வேர்க்குரு மாதிரி ஆகும். இப்படி வந்து இங்கே இந்த இந்த இடத்துல கலெக்ட் ஆகிற அந்த வியர்வை துளிகள் வந்து சுற்றியும் வந்து ரியாக்ஷனை கிரியேட் பண்ணும். ஏன்னா வந்து வியர்வைன்றது வந்து உப்பு இருக்கிற ஒரு நீர். ஸோ அதை வந்து கொஞ்சம் லோக்கல் ரியாக்ஷன் வந்து அதை வந்து ஏற்படுத்தும். ஸோ சுற்றிலும் வந்து இப்போ உப்பு தண்ணி நம்ம மேலே பட்டுச்சுன்னா எரியும். ஸோ அதே மாதிரி அந்த வேர்க்குருன்றதும் வந்து பார்த்திங்கன்னா வேர்வை துளி தானே, அதில் இருக்கிற அந்த உப்பு தண்ணியினால அந்த லோக்கல் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அந்த இடம் வந்து செவந்து போகும், அரிப்பு ஏற்படும், குழந்தைங்க சொறிவாங்க. ஸோ இதுதான் வந்து வேர்க்குரு வர்றதுக்கான காரணம், அதோடைய அந்த சிம்டம்ஸ்.
ரொம்ப வந்து அதிகமாக அரிப்பு இருக்கும்போது குழந்தைங்க வந்து ரொம்ப சொரிஞ்சாங்க அப்படின்னா இந்த மேல் தோல் வந்து பிச்சுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி இந்த மேல் தோல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா வந்து சீட் மாதிரி வெளியில் வரும். மற்றபடி வேர்க்குரு வந்து பார்த்தீங்கன்னா அதில் எதுவும் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஹார்டாக தான் இருக்கும், தண்ணி மாதிரி எதுவும் வராது. இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா சீழ் மாதிரி வரும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இப்போ வந்து உங்கள் குழந்தைக்கு வேர்க்குரு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? சிம்பிளாக நான் சொல்கிற ஒரே ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து வெள்ளரிக்காய் இருக்கும், இல்லை வெள்ளரிக்காய், தர்பூசணி, இல்லைனா வந்து அலோவேரா, சோத்துக்கத்தாழை இருக்கு இல்லையா, அதோடைய ஜெல், இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து வெள்ளரிக்காய் வச்சு என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். வெள்ளரிக்காய் வந்து தோலை சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து வேர்க்குரு வந்து ஒன்று ஃபேஸில் இருக்கும், இல்லை முதுகில் வந்து நிறையா இருக்கும். ஸோ முதுகில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்லைஸை கட் பண்ண அந்த வெள்ளரிக்காய் வந்து முதுகு ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அதோட அந்த சாறு வந்து அந்த வேர்க்குரு மேலே படணும். வெள்ளரிக்காய்னு இல்லை, நீங்கள் தர்பூசணியை கூட அது மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பழத்தை வந்து அப்படியே முதுகில் வந்து மசாஜ் மாதிரி பண்ணலாம். இல்லைனா வந்து சோத்து கத்தாழை வந்து ஊர்லலாம் கிடைக்கும், அதை கட் பண்ணி அந்த ஒரு ஜெல்லு மாதிரி வரும், அதை வந்து முதுகு ஃபுல்லாக மசாஜ் மாதிரி பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஜென்டலாக வந்து மசாஜ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா அந்த வியர்வை சுரப்பியோட அந்த நாளங்களில் அடைச்சி இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ வேர்வை வந்து ஈஸியாக வெளியில் போகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, இந்த வெள்ளரிக்காய், தர்பூசணி, சோத்துக்கத்தாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இச்சிங் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் இதை வச்சு மசாஜ் பண்ணும்போது இச்சிங் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வந்து பொறுமையாக ஜென்டிலாக வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணணும். வேகமாக பண்ணிங்கன்னா அதுவே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக ஜென்டிலாக பண்ணுங்கள். ஒன்ஸ் அது பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்களை குளிக்க வைங்க. குளிக்க வைக்காமல் இருக்கக்கூடாது. நீங்கள் தடவிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இல்லைன்னா அதுவே வந்து ஒரு காஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னா அதுவும் போய் அடைச்சிக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா குளிக்க வச்சு நல்லா ஃபுல்லாக அதை வாஷ் பண்ணுங்கள். குளிக்கும்போது நார்மலாக நீங்கள் எந்த சோப் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பேபி சோப் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹார்ஷாக இருக்கிற மாதிரியான சோப் யூஸ் பண்ணக்கூடாது. அது ஏன் அப்படின்றத வந்து போன வீடியோவிலே தேமல் குழந்தைங்களுக்கு ஏற்படுறதை பற்றி நான் பேசின வீடியோவில் நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஒன்ஸ் குளிக்க வச்சதுக்கு அப்புறமா காட்டன் துணியை வச்சு தான் வந்து துடைக்கணும். நைலான் கிளாத் அதை வச்சுலாம் வந்து உடம்பு துண்டை வந்து துடைக்கக்கூடாது. காட்டன் துண்டை வச்சு தேய்க்காமல் தொட்டு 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 அந்த உடம்புல இருக்கிற அந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணணும். தேய்ச்சிங்க அப்படின்னாலும் அது கொஞ்சம் டேமேஜஸ் ஏற்படுத்தும். ஸோ தொட்டு தொட்டு உடம்பு ஃபுல்லாக நல்லா அந்த ஈரம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஈரம் நல்லா போனதுக்கு அப்புறமா இப்போ சப்போஸ் முதுகில் மட்டும்தான் இருக்குது, இல்லை ஃபேஸில் மட்டும்தான் இருக்குது, கையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கேலமைன் லோஷன் வந்து அப்ளை பண்ணலாம். கேலமைன் லோஷன் உங்களுக்கு ஓவர் the counter மெடிசனாகவே வந்து எல்லா ஃபார்மசிலையும் கிடைக்கும். நீங்கள் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க.
கேலமைன் லோஷன் நீங்கள் சேஃபாக நீங்களே யூஸ் பண்ணலாம். அதை தவிர மற்ற creams, gel, steroid medicines, antibiotic க்ரீம்லாம் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். பட் கேலமைன் லோஷன் நீங்களாவே யூஸ் பண்ணலாம். ஸோ குளிக்க வச்சுட்டு துண்டை வச்சு தோட்டிட்டு கேலமைன் லோஷன் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு சிங்கிள் லேயர் கிளாத் யூஸ் பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து சட்டை போட்டு வரீங்கன்னா சட்டை மட்டும்தான் போடணும். உள்ளே பனியன் போட்டு அதுக்கு மேலே சட்டை போடுற மாதிரி இருக்கக்கூடாது. இல்லைன்னா பனியன் மட்டுமே போட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். மற்றபடி வந்து காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் போட்டு விடணும். லேயர் லேயராக ட்ரெஸ் போடாதீங்க. சப்போஸ் தொடையிலலாம் இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டு விட்டுருங்க. காட்டனில் இருக்கணும் அந்த துணி. ஆனால் உள்ளே வந்து ஜட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்கள் குழந்தையோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. பட் சிங்கிள் லேயர் ட்ரெஸ் போடுறது வந்து எப்பயுமே பெஸ்ட்டு. அப்போ தான் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். திருப்பி வந்து இது வந்து காலையில் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நாள் ஃபுல்லாக அவங்க வந்து விளையாடிட்டு வந்ததுக்கப்புறம் சாயந்தரம் இன்னொரு தடவை சேம் இப்போ நான் சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரூட் மசாஜ் வந்து கொடுத்துட்டு குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு தொடச்சிட்டு திருப்பி கேலமைன் லோஷன் அப்ளை பண்ணிவிட்டு வேறு ட்ரெஸ் போட்டு விடுங்க. நைட்டு வந்து அவங்க தூங்கட்டும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு நாளில் அந்த வேர்க்குரு வந்து கம்ப்ளீட்டாக சரியாக போயிடும். இது கூட வேறு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து வேர்க்குரு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. உங்கள் குழந்தைக்கு இந்த சம்மரில் வேர்க்குரு வராமல் இருக்கணும் அப்படின்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தண்ணி நிறையா கொடுக்கணும். ஏன்னா வேர்க்குரு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வியர்வை அதிகமாக சுரக்கிறது. வியர்வை அதிகமாக ஏன் சுரக்குது? உடம்போட வெப்பநிலை அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக வேர்வை வந்து நிறைய வருது. ஸோ உடம்போட வெப்பநிலையை குறைச்சி உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அதை வந்து பண்ணணும். அதில் முக்கியமானது குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கறது. ஏன்னா வந்து ஈஸியாக அவங்களுக்கு உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகிடும். டீஹைட்ரேட் ஆச்சு அப்படின்னாலே வந்து நிறைய வேர்வை வரும். ஸோ அது மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்கள் குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்காங்களோ, இப்போ ஒரு பத்து கிலோ இருக்காங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி மினிமம் கொடுக்கணும். இருபது கிலோ இருக்காங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி கொடுங்க. முப்பது கிலோனா மூணு லிட்டர் தண்ணி. அது மாதிரி வந்து ரஃபாக வச்சுக்கோங்க அந்த சம்மருக்காக. மற்றபடி வந்து குழந்தை யூரின் போகும்போது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப மஞ்சளாக போகிறாங்க அப்படின்னா குடிக்கிற தண்ணி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், நிறைய தண்ணி கொடுங்க. நார்மல் கலரில் போகிறாங்க அப்படின்னா குடிக்கிற தண்ணி போதுமானதாக இருக்குது. ஸோ யூரின் கலரை வச்சு உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்கணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறையா கொடுக்கணும். அடுத்து திரவ ஆகாரங்கள் கொடுங்க. மோர் கொடுக்கலாம், கூழ் மாதிரி வந்து கம்மங்கூழ் அது மாதிரி கொடுக்கலாம். காலையில் வந்து பழஞ்சோறு வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு அதில் வந்து தயிர் ஊற்றி இல்லை மோர் ஊற்றியோ நீங்கள் தண்ணி மாதிரி கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி நீர் ஆகாரங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களோட டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். மூணாவது பழங்கள் கொடுங்க. பழங்கள்லேயே முக்கியமாக தர்பூசணி மாதிரியான நீர் சத்து அதிகம் இருக்கக்கூடிய பழங்களை கொடுங்க. பழங்களை எக்காரணம் கொண்டும் ஜூஸாக கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ பழங்கள் பழங்களை வந்து முழு பழமாக அப்படியே கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்கள் குழந்தைக்கு வந்து ரொம்பவே நல்லது. வெள்ளரி பழம் கொடுக்கலாம், தர்பூசணி பழம் கொடுக்கலாம். இது மாதிரி இந்த சம்மரில் என்ன மாதிரியான பழங்கள் வந்து உங்கள் உடம்பு குளிர்ச்சி கொடுக்குமோ அந்த மாதிரி பழங்கள் வந்து கொடுங்க. அடுத்தது நல்லா காற்றோட்டமாக வந்து அவங்கள வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரெஸ் வந்து சிங்கிள் லேயர் ட்ரெஸ் போடணும். நைட்லாம் வந்து இப்போ ரொம்ப வந்து வெக்கையாக இருக்குது அப்படின்னா மேலே வந்து சட்டை போடாமல் கூட குழந்தைங்க வந்து தூங்கலாம்.
இப்போ சப்போஸ் உங்கள் வீட்டில் இப்போ ஏசி இருக்குது அப்படின்னா தாராளமாக ஏசி யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஏசி யூஸ் பண்ணும்போது எப்படி வந்து அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணணும், டெம்பரேச்சர் எவ்வளோ வைக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதை வந்து இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்ததாக வந்து வேர்க்குரு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கண்டிப்பாக ரெண்டு வேளை வந்து உங்கள் குழந்தைங்களை இந்த சம்மரில் குளிக்க வைங்க. குளிச்சாங்க அப்படின்னாலே அவங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து ரெகுலேட் ஆகும். வாரத்தில் வந்து ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு எண்ணெய் குளியல் மாதிரி பண்ணாலும் இன்னுமே பெட்டர். குழந்தைங்களோட டெம்பரேச்சர் வந்து உடம்போட அந்த ஹீட்டை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். இந்த சம்மரில் உங்கள் குழந்தைக்கு வந்து வேர்க்குரு வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா நிறைய தண்ணி கொடுங்க, தண்ணி ஆகாரங்கள் நிறைய கொடுங்க, பழங்கள் நிறைய கொடுங்க, ரெண்டு வேளை குளிக்க வைங்க, போடுற ட்ரெஸ்ஸை வந்து சிங்கிள் லேயராக போட்டு விடுங்க, காற்றோட்டமாக வச்சுக்கோங்க. ஏசி யூஸ் பண்ணலாம், பட் யூஸ் பண்ணும்போது நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே குழந்தைக்கு வேர்க்குரு வராமல் இருக்கும். இப்போது உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், வேர்க்குருக்கு பவுடர் யூஸ் பண்ணலாமா கூடாதா? நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், மென்தால் இருக்கிற பவுடர்ஸ் இருக்குது, வேர்க்குருக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக வந்து வேர்க்குரு வந்துச்சுனாலே பவுடர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த விளம்பரங்கள் பார்க்கும்போது ஒரு சாமானிய மக்களுக்கு இந்த டவுட் இருக்கும். வேர்க்குருக்கு பவுடர் யூஸ் பண்ணுறதுல நன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுடரில் இருக்கிற அந்த மென்தால் மாதிரியான சில வேதிப்பொருட்கள்னால அந்த கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ பவுடர் அடித்த உடனே அந்த இடம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதே சமயம் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு பிரச்சனைகள் வந்து பெருசாக பார்க்கலாம். ஒன்று வந்து அந்த பவுடரில் இருக்கிற துகள்கள் சேம் இதே மாதிரி இந்த வியர்வை சுரப்பியோட நாளங்களை போயிட்டு அடைச்சிட்டு அதனால் வேர்க்குரு அதிகமாகிறதுக்கும் ரிஸ்க் இருக்குது. ரெண்டாவது, பவுடர் அடிக்கும்போது அதில் வரக்கூடிய அந்த துகள்களை வந்து அவங்க சுவாசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பவுடர் டொப்பு டொப்புன்னு அடிக்கிறீங்கன்னா அதில் வந்து புகை வரும். அதை வந்து சுவாசிக்கும் போது அது வந்து உள்ளே போய் ரியாக்ஷன் க்ரியேட் பண்ணும். அதனால குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் அலர்ஜி, ஆஸ்மா, வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதாவது கண்டிப்பாக வரும்னு சொல்ல முடியாது, பட் வரதுக்கான ரிஸ்க் வந்து நிறையவே இருக்குது. இதை பற்றி வந்து குழந்தைங்களுக்கு பவுடர் யூஸ் பண்ணலாமா கூடாதா, யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணணுன்றதை வந்து நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு வேர்க்குரு இருக்குது அப்படின்னா நான் சொன்ன டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரூட் மசாஜ் பண்ணுங்கள், குளிக்க வைங்க. குளிக்க வச்சதுக்கப்புறம் கேலமைன் லோஷன் அப்ளை பண்ணுங்கள். மூணுலேருந்து அஞ்சு நாள் அது சரியாக போயிடும். அது கூட நான் சொன்ன அந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களோட உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இதை பண்ணாலே வேர்க்குரு வராமல் பார்த்துக்கலாம். வந்தாலும் ஒன்று ஒரு மூணு நாள் அஞ்சு நாளில் சரியாக போயிடும். மற்றபடி பவுடர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. பட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ஒரு கூலிங் எஃபெக்ட்டுக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் ஒரு வேளை நைட்டு வேணால் கொஞ்சம் நேரம் வந்து அப்ளை பண்ணி விடலாம். பட் ரொம்ப வந்து அதையே ரொம்ப நிறைய பவுடர் வந்து அடிக்காதீங்க. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வேர்க்குரு வராமல் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சொரிஞ்சு அந்த இடம் ஃபுல்லாக செவந்து போய் ஃபுல்லாக வந்து சீழ் மாதிரிலாம் வருது, குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் இருக்குது அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். ஸோ அது மாதிரியான சுச்சுவேஷனில் கண்டிப்பாக டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு ஆன்டிபயோட்டிக் மருந்து வந்து சிரப்பு மாதிரி கொடுப்பாங்க, இல்லைனா வந்து வெறும் க்ரீம் மாதிரி கூட கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் கேலமைன் லோஷன் அப்ளை பண்ணுறீங்க, ரெண்டு மூணு நாள் கழிச்சும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு காமிக்கணும். அப்போ வந்து அதுக்கு தேவையான சில மெடிசன்ஸ் வந்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அந்த வேர்க்குரு வந்து சரியாக போயிடும். ஸோ குழந்தைங்களுக்கு சம்மரில் ஏற்படக்கூடிய அந்த வேர்க்குரு சம்மந்தமான பல்வேறு தகவல்களை இன்றைக்கி வீடியோவில் பார்த்தோம். இதை தவிர வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. குழந்தைங்களுக்கு ஜூஸ் கொடுக்கலாமா கூடாதான்றதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.